எப்பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். என்னிடத்தில் வந்தாய் என்றாய் துணிவு தருவேன். ஆனால் நம்பிவிட்டால் என்று சொன்னால் தங்கும் இடமாய் தருவேன். நம்பி விட்டவதற்கு நீ ஆதாயம் கேட்டாய் என்றாய் சொன்னாய் ஆதரவு தரமாட்டேன். ஆதரவு வேண்டும் என்று சொன்னாய் அனைத்துக்கும் உன்னை அணைத்துக் கொள்ளுவேன். ஏறுகின்ற வழி சிரமமாக இருக்க வேண்டாம் என்று நீ நினைத்தாய் என்றாய் மேடு பள்ளத்தை காண்பிப்பேன். ஆனால் ஏறுகின்ற வழி நீ கொடுக்கும் வழி என்று சொன்னாய் அதில் நித்த நித்தம் உனக்கு புதிதாக காண்பிப்பேன். அதில் நிதானத்தை கேட்டாய் என்று சொன்னால் மன அமைதியை தருவேன். ஒரு மனிதனுக்கு நிதானம் என்பது மிக முக்கியம். அந்த நிதானத்தை தா என்று சொன்னால் மன அமைதியை தருவாராமா வேலகுமாரா. நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அவர்கிட்ட மனமுறிய, ஐயா இந்த தேசத்தை காக்க வேணும், வருகின்ற மக்கள் எல்லாம் இனி வாழப்போகின்ற பூமியில செல்வம் செழிப்பா இருக்க வேண்டும். ஆனா முற்றிலும் மாறுவதென்றால் உனது அருள் மட்டுமே இங்கு வந்து உலா வர வேண்டும் என்று மனமுருகி நான் அவரிடத்தில் வேண்டினேன். அவர் எழுதியதை நான் உன்னிடத்தில் படித்தேன். இது வெற்றி இலை மட்டுமல்ல, தேசத்திற்கே அருள் உரை. இந்த தேசம் என்பது எல்லோரும் வாழ வேண்டும் என்கின்ற இந்த பூமி. இந்த பூமாதேவி இயங்கினால்தான் நமக்கு எல்லாம் மூச்சு. இந்த பஞ்ச பூதங்களும் இயங்கினால்தான் நம்மளுடைய வாழ்வாதாரம். இந்த பஞ்ச பூதங்களையும் வெற்றியாக்கி தருபவரே இவருடைய மாபெரும் காட்சி. இதை நுழைவு வாயில் கிடைக்காது. ஆனால் அவருடைய கருணை என்றும் வற்றாது அப்படிங்கிற எல்லாம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல எல்லாரும் கண்ணால ஒத்திக்காங்க. இதெல்லாம் பெருங்கொண்ட பாக்கியம். சரி, வா. உங்களுடைய திரு அழகிலே போற்றி எடுக்கப்படுகின்ற உங்களுடைய திரு அழகிலே போற்றி எடுக்கப்படுகின்ற பன்னீர் அபிஷேகத்திலே குளிர்வித்த கருணை கடலே, உமது திருநாமங்கள் எண்ணற்ற சக்திகளாக கொடுத்து எண்ணில் அடங்காததாக வந்து கொண்டிருக்க, அதில் கேட்பவைகளெல்லாம் இனிதாக கொடுத்து புதிதாக ஆக்கி, கேட்பவைகளெல்லாம் இனிதாக கொடுத்து புதிதாக ஆக்கி, யாரொருவருக்கும் சிரமமில்லாமல் காத்து எப்பொழுதும் தாராளமாக கொடுக்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் மனதிற்குள் இருக்கின்றதை சக்தியாக ஒளியாக வீற்றிருக்க மங்களங்கள் அனைத்தும் பொங்கிட அதில் இருக்கின்ற சக்தி ஒளிமயமான எதிர்காலத்தை நம்பிக்கையோடு வந்தவருக்கு தந்திட வைப்பவரே. ஒளிமயமான எதிர்காலத்தை நம்பிக்கையோடு இருப்பவருக்கு இப்படிகளுக்கு சமர்ப்பிக்கின்ற ஒவ்வொரு அபிஷேகங்களும் முருகா எண்ணற்றவை குவிகின்றன, எண்ணில் அடங்காதவை வந்து கொண்டிருக்கின்றன. எண்ணற்றவை குளிர்கின்றன, எண்ணில் அடங்காதவை வந்து கொண்டிருக்கின்றன. ஆள் ஒளி என்பது ஒரு சாராம்சத்தினுடைய வழிகள். அந்த ஆள் ஒளியில் இருக்கின்ற கருவியை கொண்டு அளக்க முடியாத மாபெரும் மெய்ப்பொருளாக விளங்கும் உங்களுடைய கருணை கடலிலே கலந்து வருகின்றவர்களுக்கு எதிலும் அழகு சக்கரமாக, அற்புதமாக, அழகுக்கு அழகு சேர்ப்பவராக, முத்துக்கு முத்துக்குமரனாக, சக்திக்கு சக்தி வேலனாக உங்களுடைய ஆசி பெருகி நிற்கின்ற ஒரு திருநாளாக போற்றி எடுக்கப்படுகின்றது வாராந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று. அதில் சூட்சமங்கள் எண்ணற்றவை கொடுத்து கொண்டிருக்கிறாய், எண்ணில் அடங்காதவை பார்த்த வண்ணம் இருக்கிறது. அந்த பார்த்த வண்ணத்தில் இருக்கின்ற பொழுது கந்தனுடைய திருவருளால் பெறப்படுகின்ற பசு நெய்யினுடைய அபிஷேகத்தை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்த போது எத்தகையிலும் இருப்பேன், அதில் துணையாக வந்து கொண்டிருப்பேன். எத்தகையிலும் இருப்பேன், அதில் துணையாக வந்து கொண்டிருப்பேன். எத்தகையிலும் இருப்பேன், அதில் துணையாக வந்து கொண்டிருப்பேன். பல பல சூட்சமங்களை சொல்லிக் கொடுத்து அபூர்வமாக விழிக்கின்ற உங்களுடைய விழிகளில் உள்ள அருள் மருந்தை பெறவே அபிஷேகம் செய்கின்றோம். இந்த அபிஷேகத்தில் ஒரு திறப்பு என்பது பல மாற்றங்கள். ஒரு திறப்பு என்பது பல மாற்றங்கள். திறந்த வண்ணம் இருப்பது என்பது நமக்கெல்லாம் கொடுக்கின்ற அவருடைய ஆசி. இந்த ஆசியை பெற்று உணர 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 அங்கிருந்து ஒரு ஒப்புதல் சீட்டு வருகிறது. அந்த ஒப்புதல் சீட்டிலே பல திருத்தங்களை சொல்லி மறுக்க மாட்டேன். பல திருத்தங்களை சொல்லி மறுக்க மாட்டேன். பல திருத்தங்களை சொல்லி மறுக்க மாட்டேன். ஆனால் திருந்துவது என்பது ஒரு மனதனுடைய பாடு. திருந்துவது என்பது ஒரு மனதினுடைய பாடு. திருத்தம் என்பது இறைவன் கொடுக்கிற பாடம். இந்த மனதனுடைய பாடு எப்படியெல்லாம் பாடமாக கற்பிக்க வேண்டும், அது எதையெல்லாம் நமக்கு சுகபலமாக கொடுக்க வேண்டும். பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே பால் தென்றலாக வீசும் நெய் மணர்ந்த உங்களை குளிர்விக்கின்ற பொழுது இந்த திருத்தமாகப்பட்டது எங்களுடைய மனதிலே ஊற்று போன்று ஏறிட வேண்டும், காற்று போன்று காத்திட வேண்டும். எங்களுடைய மனதிலே ஊற்று போன்று ஏறிட வேண்டும், காற்று போன்று காத்திட வேண்டும் கந்தா. இந்த ஊற்றை காண்பது என்பது முதல் வாகனமாக எடுத்தோம். அந்த முதல் வாகனமாகப்பட்டது திறவுகோலுக்கு அப்பாற்பட்ட சக்தியாக கொடுத்தாய். ஆனால் திறக்க திறக்க வளர்ந்தது, மணர்ந்த மணந்தது. திறக்க திறக்க மணந்தது, வளர்ந்தது. இந்த அபிஷேகத்தினுடைய மாற்றம் ஒவ்வொருவருக்கும் ஏதொன்று குறையும் இல்லாமல் காக்கும் சக்தியாக உங்களுக்கு பல மாற்றங்களை எங்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற முருகனை போற்றி எடுக்கப்படுகின்ற உள்ளார்ந்த மனம் உருகிடுகின்ற ஆட்சியாக கந்தனே வந்தார், கவலைகள் எல்லாம் மாற்றினார். கந்தனே வந்தார், கவலைகள் எல்லாம் மாற்றினார். எதை தூது விடுவாய், எதற்காக தூசியை தட்டி விடுவாய்? எதை தூது விடுவாய், எதற்காக தூசியை தட்டி விடுவாய்? தூது என்பது இரு எழுத்து, தூசி என்பது இரு எழுத்து. தூதுவிட்டால் அதில் புரிந்தவைகளை தெளிவாக்கிக் கொள்ள வேண்டும். தூசியை எடுத்தால் தும்பிக்கையின் தம்பி நம்மளை நோக்குகிறார் என்று எண்ண வேண்டும். இதற்கு அடித்தளமாக ஒன்று இருக்கிறது. அதுதான் மனமும் மாற்றமும் நிறைவும் குணமும் திறனும் திட்டமும் வகுத்தலும் வகுப்பும் ஒளியும் வட்டமும் சுடரும் அவைக்குள் இருக்கின்ற தீபமும். இந்த தீபத்தை ஏற்றி உங்களுடைய திருமுகத்திலே நாங்கள் எல்லாம் காண்பிக்கின்ற பொழுது அதில் எளிதாக்கி புதிதாக்கி புத்தம் புதிதாக்கி புத்துணர்ச்சியாக்கி தாகத்தை நீக்குகின்ற ஒளியாக மாற்றி இந்த ஒளிக்கெல்லாம் வீற்றிருக்கின்ற கந்தபெருமானுடைய சக்தி இங்கு வந்து கைவணங்குவோருக்கு எல்லாம் நீங்கள் கவலைகள் அனைத்து பறக்கடித்து ஒரு வினாடி தவறாமல் எங்களை காத்தருளும் விசாக நட்சத்திரத்திலே அவதரித்த குமார கடவுளே, ஆறுபடை வீடுகளிலும் அமர்ந்த எம்பெருமானே, இப்பொழுதுதான் இவ்வுலகை நோக்குகிறாய். உலகில் உள்ளவர்களெல்லாம் விழிக்கிறார்கள். எங்கு சென்றாலும் முருகனுடைய புகழ் பாடல், எப்பொழுது சென்றாலும் முருகனுடைய திகழ் ஒளி, எப்பொழுதும் உங்களை பற்றியே பேச்சு. யார் எதற்காக எதை தேட வேண்டும், எதை தேடி என்னிடத்தில் வந்தால் விதையாக கொடுப்பேன் என்கின்றதை திருச்செந்தூரில் அனு அனுதினமும் இன்று மிகப்பெரிய சக்தியாக ஒளியெழுப்பி வந்த வண்ணம் இருந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள் எல்லாம். உன்னை பார்ப்பதற்கு மணிக்கணக்கிலே காத்திருக்கிறார்கள். ஆனால் மணி என்கின்ற ஒரு ஓசை கேட்க வண்ணவனுக்கு இருக்க அதில் குறையாத வற்றாத ஆசையை எங்களுக்கெல்லாம் கொடுக்கும் கந்தன் கருணை ஆலயத்திலே வீட்டிற்கும் குமாரரே, பாலகுமாரரே, உங்களுடைய ஆசீர்வாதம் நிறைந்த ஒளி எதற்கும் எப்பொழுதும் காக்கின்ற சக்தி, எதுவானாலும் புதிதாக நடத்தி தரக்கூடிய ஒரு நட்பு, நல்ல உறவுகள், நல்ல நேசம், நல்லதோர் பயனுள்ள காரியங்கள், நீண்ட நாளாக இருக்கின்ற தடைகள், இவைகளெல்லாம் உடைத்து உங்களுடைய ஆனந்தத்தால் எங்களுக்கெல்லாம் வீசுகின்ற காற்று எப்பொழுதும் சுகக்காற்றாக மாறிட வேண்டும். சுப்பிரமணிய கடவுளுடைய அருள் ஆசி ஒளி திறனாக கண்டு கொண்டிருக்க வேண்டும். காலத்துக்கு ஏற்ப பயன்பாடு, காலத்துக்கு ஏற்ப பயன்பாடு, ஆனால் கருவி மட்டும் ஒன்று. காலத்துக்கு ஏற்ப பயன்பாடு, ஆனால் கருவி மட்டும் ஒன்று. அந்த கருவினுடைய பொருள்கள் தான் வெவ்வேறு. எடுப்பது, பார்ப்பது, கொடுப்பது, அணைத்துக் கொள்வது, சொல்வது, செயலாற்றுவது, செயலாக வருவது, வீரம் காட்டுவது, வீரத்தோடு நிற்பது, வீரத்துக்கு மேல் காப்பது, வீரத்துக்கு வழிவகுப்பது, வெற்றிக்கு இடம் கொடுப்பது, இதுதான் வெற்றி என்று படியமைப்பது, அந்த படியில் ஏறி என்று முருகா சொல்வது என்று கருவி. இந்த கருவிக்கு எத்தனையோ பெயர்கள் உண்டு. ஆனால் நமக்கு கொடுக்கின்ற கருவி என்னவென்று தெரியுமா? அதை தெரிய வைப்பதற்குத்தான் இந்த ஒவ்வொரு வெளி ஒளி பெட்டகமும் திறந்த வண்ணம் செவ்வாய் தோறும் அழகாக வந்து நீ அமர்கிறாய். நாங்கள் உங்களை அழகு தேரோட்டத்தில் ஐஸ்வர்யமாக இருக்கின்ற அழகு தோற்றமாக வந்து சிறகுகளை அடித்து மயிலினுடைய சிறகுகள் இலகுகளாக வைத்து இலக்கணத்தை கற்றுக் கொடுத்து இந்த இலக்கணத்தில் இருக்கின்ற அச்சு எழுத்துக்களாக புகுந்திட்ட பெருமானே, உங்களுடைய கோலாகல காட்சி செந்தூர் மண்ணிலே பச்சை சாத்தியாக வந்து பரவசமாக நின்று பார்வைக்குள் பார் பார்ப்பவனாக நின்றாய். பார்வைக்குள் பார்ப்பவனாக நின்றாய். யாரெல்லாம் உன்னை பார்த்தாரோ அவர்களுக்கெல்லாம் பார்வைக்குள் பார்வையனாக நின்றாய். பாதுகாப்பை தந்திடுவேன் என்றாய். அந்த பாதுகாப்பு என்பது முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்கு கிடைக்கும் என்ற வேதமாக புகுந்தது எனது மனதில். ஆனால் எனது மன ஓட்டங்கள் அனைத்தும் ஒவ்வொரு சக்தியாக நிரம்பி உன்னையே வணங்கியது. அதில் சக்தி ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து கொண்டே இருந்தாய் பச்சை சாத்தியிலே. இந்த பச்சை சாத்தி திருவிழாவிலே நீர் அருளித்த சக்தியோ ஏராளம். அதில் முதல் துவக்கம்தான்.
எம்பெருமானுடைய சக்தியினுடைய வெண்மையாக இருக்க வேண்டும். அதில் இருக்கின்ற காற்று கண்ணுக்கு தெரியாததாக புலன்பட வேண்டும். எக்கோணத்தில் உங்களை பார்த்தாலும் அதில் சிறகு அடிக்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக வந்து உள் நிற்கின்ற இந்த திருநீறு மருதாச்சலமூர்த்தியினுடைய திருமேனியிலே இருந்த திருநீறு. இந்த திருநீருடைய மகிமையை மருதாச்சலமூர்த்தி இங்கு வந்து ஆசீர்வதித்தார். இரண்டு சக்தி கொண்ட பரம்பொருளாக உங்களுக்கு அலை வீசுகின்ற பக்தனாக வந்து சேர்த்திட்ட திருநீறு இன்று உங்களுக்கு அலங்கரிக்கப்படுகிறது. இந்த திருநீருடைய மாற்றங்கள் எது, எப்பொழுது, எதை எதற்காக கொடுத்து காக்க வேண்டும், காத்து அருள வேண்டும் என்பது உமது திருமேனியிலே இருந்து எடுத்து வந்த திருநீர். அவர்கள் வந்தார்கள், இங்கு அமர்ந்தார்கள், உன்னை பார்த்தார்கள், அவருக்கு நீ கட்டளையிட்டாய் எனது திருநீரை கொடு என்று. அந்த திருநீறு இன்று அபிஷேகத்திலே அமர்ந்தது. குமரனாக கொண்டாட சக்தி கொண்ட வேலனாக சரித்திரத்தை நுழைந்த பெருமானாக காட்சி கொடுத்து.